முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாவசுரிடம் ஆனி மாதம் 13ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜூன் மாதம் 27ஆம் நாள், கிழமை வெள்ளிக்கிழமை. இனி உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன் இதோ. மேஷம், தொழில் சார்ந்த திட்டங்கள் செயல்படுத்துவதற்காக சில அலைச்சல்களும் கால பண விரயங்களையும் சந்திக்க நேரிடும். ரிஷபம், தொழிலில் உங்கள் முயற்சிகள், நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் வெற்றி பெற்று லாபத்தை தரும். மிதுனம், தொழிலில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு இருக்கும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். கடகம், சுய சிந்தனை அதிகரிக்கும், அதிகாரிகள் ஆதரவு பெருகும். சிம்மம், தொழிலில் எதிர்பாராத தனவரவு உண்டாகும். அதே நேரத்தில் எதிர்பாராத தடை தாமதங்களும் ஏற்படும். கன்னி, தொழிலில் நண்பர்கள் அதிகமாக உதவுவார்கள். புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். துலாம், பணிச்சுமை அதிகரிக்கும், அதிகாரிகள் ஆதரவு அதிகமாக இருக்கும். விருச்சிகம், தொழிலில் எதிர்பார்த்த இலக்குகளை எதிர்ப்புகளை மீறி நிறைவேற்றுவீர்கள். தனுசு, உங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் எல்லாம் வெற்றிகரமாக இருக்கும். உங்கள் நிர்வாக திறமையாலும் நண்பர்கள் உதவியாலும் அதை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். மகரம், நீங்கள் செய்யும் முயற்சிகள், மாற்றங்கள், செயல்பாடுகள் எல்லாத்திற்கும் அதிகாரிகள் ஆதரவு இருந்தாலும் பணிசுமை அதிகமாகத்தான் காணப்படுகிறது. கும்பம், குடும்பத் தொழில் செய்பவர்களுக்கு அவர்கள் விரும்பிய பலனை எதிர்பார்த்து கிடைக்கலாம். மற்றவர்களுக்கு பேச்சில் நிதானம் தேவை. மீனம், சுயதொழில் செய்பவர்களுக்கு அவருடைய விரும்பிய லாபத்தை பெறுவார்கள். மற்றவர்களுக்கு புதிய தொழில் நுணுக்கங்கள், புதிய வித்தைகளை கற்று செயல்படுத்தக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் உங்களுக்கு தந்து அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.